ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் மாதிரிலாம் சிங்கப்பூரில் வந்துட்டு சிக்கன் ஃப்ரெஷ்ஷாலாம் வந்துட்டு ரொம்ப ரேராக தாங்க கிடைக்குது. நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன், என்னப்பா எனக்கு சிக்கன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுங்க, சமைச்சு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பதிலுக்கு என்னைய வா மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. என்னப்பா சிக்கன் கேட்டால் மாலுக்கு கூப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்டால், இங்கே ஒன்று தேக்கால போய் வாங்கணும், அப்படி இல்லைன்னா மாலில் போனால் தான் சிக்கன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அங்கே வந்துட்டு சிக்கன் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஜிக்கு பக்கத்தில் போட்டு கவரில் வந்துட்டு பேக் பண்ணி வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. கோழி முழு கோழியாகவும் நம்ம அந்த மாதிரி வாங்கி கட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு பீசஸாக தனித்தனியாக வந்துட்டு கட் பண்ணியும் சேல் பண்ணுறாங்க. ஸோ அன்னன்ன டேட்டுக்கு வந்துட்டு போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து சேல் பண்ணுறாங்க. நம்ம டேட் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இது இல்லாமல் மசாலா போட்டு கூட வந்துட்டு அவங்க சேல் பண்ணுறாங்கங்க. ஸோ நம்ம கன்வீனியன்ட்டை பொறுத்து நம்ம வந்து வாங்கிக்கிறது நல்லது. ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கனை விங்ஸ் தனியாக அந்த மாதிரிலாம் வந்துட்டு லெக் பீஸ் தனியாக இந்த மாதிரிலாம் போட்டு டேட் போட்டு நமக்கு வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம போனோன்னா பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு நம்ம கிளம்பிக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு ஒரு முழு கோழியை வாங்கி கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். Bye friends.